பேசுங்க சார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் காமக்கூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் கேட்ட வரம் தரும் அருள்மிகு ஸ்ரீ கொட்டாவரத்து வாழி மாரி மாரியம்மனுக்கு இன்று ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெறும். கேக்குதுங்களா சாமி?
நான் சொல்கிறேன், நான் வெளியே போகிறேன். பேசிட்டே இருப்பேன்.
சேகர் ரெடியா?
வாங்க சங்கர், சின்ன சின்ன சத்தம்லாம் கேட்குது. இந்த வெளியே லைட்டெல்லாம் போடு, அங்கே இருக்க லைட்டெல்லாம் போடு.
சேகர் வந்துட்டாரு வந்துட்டாரு, ரெடி.
நான் போயிட்டு நான் சரி, நீங்கள் பேசுங்க பேசுங்க.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை எம்பலம் ஆரூர் அமர்ந்தரசே போற்றி. சீரார் திருவையாரா போற்றி போற்றி. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகமும் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மின்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனிய விராமியந்தன் விழித்துணையே விராமியந்தன் விழித்துணையே.
சரி, நீங்கள் உள்ளே போயிட்டீங்க. இல்லை, உள்ளே போய் ம்
கேட்ட வரம் தரும் கொட்டாவரத்து வாழியம்மன் விழித்துணையே. எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் முன்னிற்க நம் காமக்கூர் கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு கேட்ட வரம் தரும் கொட்டாவரத்து வாழி மாரியம்மனின் வரலாற்றினை இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். நம் ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால், இவ்வாலயமானது ஊரிற்கு நிருதி மூலையில் அமர்ந்திருக்கும் ஆலயமாகும். நம்ம அம்பாள் ஆலயமானது ஊர் காமக்கூர் கிராமத்தில் நிருதி மூலையில் இருக்கும் ஆலயமாக திகழக்கூடிய ஆலயம். மேலும் இவ்வாலயத்தின் மிக சிறந்த சிறப்பு என்னவென்றால், அம்பாள் மாரியம்மன் தலையோடு இருக்கும் சிரசாக இருக்கக்கூடிய மாரியம்மன் சுவாமிக்கு எப்படி சிவலிங்க திருமேனிக்கு எப்படி ஆவுடையார் இருக்குமோ, ஆவுடையாருக்கு மேலே எப்படி சுவாமியுடைய பானமானது இருக்குமோ, அது மாதிரி நம்மளுடைய ஆலயத்தில் இருக்கிற அம்பாளுடைய சிரசிற்கு கீழே பானம், சிரசிற்கு கீழே என்ன இருக்குது அப்படின்னா ஆவுடை இருக்குது. இது வந்து சிவசக்தி மாரியம்மன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிவனுடைய பாதியும் அம்பாளுடைய பாதியும் சேர்ந்த மாதிரி இருக்கிறது. மேல்மலையனூரில் பார்க்கும்போது அம்பாளுடைய திருமேனி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பெண் திருமேனி, ஆனால் முகம் பார்க்கும்போது ஆணுடைய முகமாக இருக்கும். ஆணின் அங்கத்தை ஆள்பவள். அதுபோல அங்கே எப்படி இருவராக கலந்திருக்கிறாளோ அது போன்ற நம் காமக்கூர் கிராமத்தில் அம்பாள் கீழே ஆவுடையும் மேலே அம்பாளுடைய சிரசுமாக இவ்வாலயத்தில் திகழ்கிறாள். நம் ஆலயத்தில் எல்லாம் வல்ல அன்னைக்கு மகா அபிஷேகம் ஆராதனையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் இவ்வாலயத்தில் சிறப்பு என்னவென்றால் இங்கிருந்து காமக்கூர் கிராமத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஏ கே படவீடு என்று சொல்லக்கூடிய அம்மன் கோவில் படவீடானது இருக்கிறது. அங்கே ரேணுகா தேவி பரமேஸ்வரியின் வரலாறானது சுருக்கமாக பார்ப்போம். அன்னை ஜமதக்னி முனிவருக்கு மனைவியாக திகழ்ந்தால். ஒரு நாள் ஜமதக்னி முனிவரின் சிவபூசைக்காக அம்பாள் மண்ணிலே குடம் செய்து கமண்டல நாகநதியில் நீரை எடுக்கும் பொழுது அந்த நீரில் தெரிந்த விண்ணில் பறந்து கொண்டிருந்த கந்தர்வரின் முகத்தை பார்த்து, என்ன இந்த கந்தர்வர் இவ்வளவு அழகாக இருக்கிறானே என்று சொன்ன நினைத்த நினைத்ததனால் அம்பாளுக்கு கற்பானது பறிபோனது. அம்பாள் மண்ணில் செய்த குடமானது உடைந்து போனது. அம்பாளுக்கு மண்குடம் வரவில்லை. ஆகையால் ஜமதக்னி முனிவரிடம் போய் சென்று சொல்லும் பொழுது ஜமதக்னியுடைய நான்கு முதல் மூன்று மண்க மகன்களை அழைத்து உங்களுடைய அம்மாவை வெட்டி வெட்டி வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி வெட்டி வீழ்த்த முடியாது, எங்க அம்மாவை நாங்களே கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு மகனும் போயிடுவாங்க. ஜமதக்னிக்கும் ரேணுகாதேவிக்கும் நாலாவது பிற குழந்தையாக பிறந்த பரசுராமனுக்கு அழைக்கிறாரு சுவாமி. அழைச்சி இந்த மாதிரி நீங்க உங்க அம்மாவுடைய தலையை வெட்டணும், உங்க அம்மாவுடைய கற்பு பறி போச்சு, அதனால நீ வந்து உங்க அம்மாவை வெட்டணும் அப்படின்னு சொல்லும் போது அப்பாவுடைய உத்தரவை மீறக்கூடாது அப்படின்றதுக்காக அம்மாவை வெட்டி வீழ்த்திட்டு வந்து அப்பா கிட்ட வந்து சொல்றாரு. அப்போ ஜமதக்னி முனிவர் வந்து என்ன வரம், ரெண்டு வரம் கிடக்குற வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லும் போது எங்க அம்மாவை நீ மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது கையில இருக்கிற கமண்டலத்துல கையில கொடுத்து எடுத்துன்னு போய் அந்த பெண்ணுடைய உடலை ஒன்னா வச்சு அந்த தண்ணியை நீ வந்து புரோக்ஷணம் என்று சொல்லக்கூடிய தண்ணியை தெளிச்சுன்னா அந்த ரேணுகாதேவியுடைய உயிரானது திரும்ப வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னும் போது அம்பாள் பரசுராமன் வெட்ட வரும்போது ஒரு அம்பாள் வந்து ஒரு வீட்டில் போய் அடைக்கலமாகும். அந்த வீடு என்னவனா சலவை தொழில் தொழில் செய்கின்ற ஒரு வீடு. அந்த வீட்டில் போய் அம்பாள் அடைக்கலம் ஆகும் போது குறுக்க வந்து அந்த வீட்டில் இருக்கிற பெண் வரும்போது பரசுராமன் முதல்ல அந்த பெண்ணை வெட்டிடுவாரு. அந்த பெண்ணை வெட்டின அப்புறம் என்னை காப்பாத்தின பெண்ணை வெட்டின அப்புறம் நான் ஏன் இருக்குன்னு சொல்லிட்டு ரேணுகாதேவி வந்து நிற்கும் போது பரசுராமன் வந்து வெட்டிடுவார்.
உடல் எது உருவம் எதுன்னு தெரியாததுனால சுவாமி பரசுராமர் போய் தலையை வந்து அந்த வீட்டுல சலவை தொழிலாளியோடைய வீட்டுல இருந்த பெண்ணுடைய உடம்பை எடுத்து அம்பாள் ரேணுகாதேவியோட தலையை வந்து பொருத்தி மாத்தி வச்சிருவார். மாறி அமைந்ததுனாலே அம்பாளின் பெயர் மாரி என்று பெயர். மேலும் மாரி என்ற தமிழ் சொல்லுக்கு மழை என்று பொருள். அதனாலதான் அம்பாளுக்கு கூழ் வார்க்கும் போது மழை வரும், கூழ் வார்த்தால் மழை பெய்யும் என்றது புராதாரண நம்பிக்கை. நம்ம ஆலயத்திலையும் கூழ் வார்க்கும் போது மழை கண்டிப்பாக வந்து கொண்டுதான் இருக்கிறது இவ்வாலயத்தை. அதற்காக இங்கிருந்து அம்பாள் ஆலயமானது, படவேடு ஆலயமானது பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பரசுராமர் வந்து திரும்பவும் அம்மா கிட்ட அப்பா கிட்ட வந்து வரம் கேட்கும் போது இந்த மாதிரி நான் வந்து அம்பாள் அழிச்சிட்டேன், அதனால நீங்க எனக்கு வரம் கொடுக்கணும்னு திரும்பவும் அந்த கமண்டலத்தை எடுத்து போய் திரும்பவும் நீங்க அம்பாளை எழுப்பு அப்படின்னு சொல்லும்போது எழுப்பி உடல் மாறி வந்ததுனால அம்பாளுக்கு மாறி என்று ரேணுகாதேவி போய் மாரி என்ற பெயர் வந்துச்சு. மாரியம்மன், மாரியம்மனாவே உலகத்தை காத்தருள்கிறார். மேலும் மேலோகத்து கார்த்தவீரிய அர்ஜுனன் என்பவன் வந்து கார்த்தவீரிய அர்ஜுனன் என்ன பண்ணுவாருன்னா வந்து பரசுராமர் கிட்ட இருந்த காமதேனு பசுவை கவருவதற்காக பரசுராம ஜமதக்னி முனிவரை வந்து வதம் செஞ்சிருவார். அப்படின்னா வெட்டி வீழ்த்திடுவார் கார்த்தவீரிய அர்ஜுனன். கார்த்தவீரிய அர்ஜுனன் வந்து மேலோகத்து கந்தர்வன். அவன் வந்து வெட்டி வீழ்த்தும் போது அம்பாள் வந்து சுவாமி இறந்ததுனால அம்பாளும் உடன்கட்டை ஏறணும். உடற்கட்டை ஏறணும் அப்படின்னா தன்னுடைய கணவன் இறந்த பின்பு மனைவியும் அந்த தீயிலே போய் விழுந்தன்றது உடன்கட்டை ஏறுது. அந்த மாதிரி அம்பாள் உடன்கட்டை ஏறும்போது பெரிய மழை வெள்ளமானது வந்தது. மழை வெள்ளம் வரும்போது ஆத்தோரத்துல மழை வெள்ளம் வந்ததுனால சுவாமியோட உடல் அடைத்து அடிச்சுன்னு போயிடுச்சு. அம்பாள் மட்டும் கரை ஒதுங்கினால் உடல் ஃபுல்லாக உடல் முழுக்கும் என்னவா இருந்துச்சு அம்பாளுக்கு அப்படின்னு சொன்னா மொத்தம் அந்த தீயில இறங்குறதுனால புண்ணு புண்ணா இருந்தது. அப்ப அங்க இருக்கிற ஒரு வன்னிய குலத்தார் வந்து அந்த ஒரு பாட்டி மூதாட்டி வந்து அந்த அம்பாளை வந்து எழுப்பி கூழ் கொடுத்தாங்க. அங்கிருந்த வேப்பிலையை எடுத்து அம்பாளுக்கு வஸ்திரமாக சாத்தினால எந்த ஒரு நூலாடை போட்டாலும் அந்த புண்ணில் வலிக்கும் என்பதற்காக அம்பாளுக்கு வேப்பிலை ஆடை வந்து போட்டாங்க. அதனாலதான் நம்ம இன்னமும் வேப்பிலை ஆடை வந்து நம்ம கட்டி அம்பாளுக்கு வழிபாடு செய்கிறோம். கூழ் அப்போ வந்து அந்த உடல் தகனமாக இருக்கும்போது, உடல் ரொம்பவே சூடாக இருக்கும்போது கூழை கொடுத்து அம்பாளுடைய திருமேனியை குளிர்ச்சி செய்வதனால அம்பாளுக்கு நம்ம ஆண்டுதோறும் கூழ் வார்த்து மழை வரணுன்றதுக்காக அம்பாளுக்காக நம்ம பிரார்த்தனை செய்துக்கிறோம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகமும் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போதே மலர் கமலை தோதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கு தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழி துணையே.
மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமம் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்த விழி துணையே.
நானூறு வருஷத்துக்கு மேலே இவ்வளோ நாள் ஆச்சு. இது காமத்தூருக்கு என்ன எப்படி பேர் வந்துச்சு, அது கொஞ்சம் அப்படியே விளக்கமாக சொல்லுங்கள். ஆண்டு கேட்காது, அப்படியே பேச வேண்டியது தான். இந்த திருக்கோயில் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம். அதே மாதிரி திருவண்ணாமலையிலேருந்து வேலூர் போகிற ரோட்டில் சந்தவாசல் இறங்கி வரணும். ஆரணியிலேருந்து திருவண்ணாமலை அந்த மாதிரி சொல்லிடுங்க.
அருள்மிகு கொட்டாவரத்து வாழி மாரியம்மன். கேட்ட வரம் தரும் மாரியம்மன் என்பது பிற்காலத்திலே கொட்டாவரத்து மாரியம்மன் என்ற பெயர் மருவி வழங்கப்பட்டு வருகிறது. கேட்ட வரம் தரும் மாரியம்மன் என்பதுதான் ஆதிகால பெயர். அதே போல இந்த ஊர் காமத்தூர், காமக்கோட்டியூர் என்பது பிற்காலத்திலே காமக்கூர் என மருவி வழக்கில் மாறிவிட்டது. காமத்தூர் என்பது விருப்பம், இறைவன்பால் விருப்பம் மிக்குள்ள ஊர் என்கின்ற பொருளிலேதான் இந்த பெயர் ஆதிகாலத்திலே அமைந்திருக்கிறது. இந்த தற்போது அது காமக்கூர் என மருவி விட்டது. இவ்வூருக்கு வருவதற்கு ஆரணி படவேடு சாலையில் ஆரணியிலிருந்து மேற்கு திசையில் ஏழு எட்டு கிலோ ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வந்தவுடன் காமக்கூர் பாளையம் என்கின்ற கூட்டு சாலையிலே இறங்கி ஒரு ஒரு கிலோமீட்டர் வடக்கு நோக்கி வந்தால் இந்த ஆலயத்தை வழிபாடு செய்யலாம். ஏறக்குறைய அரை மணி நேரத்திற்கு ஒரு பேருந்து வசதி உள்ளது. மேற்கு திசையில் இருந்து வருவதாக இருந்தால் வேலூர் போலூர் சால் நெடுஞ்சாலையில் சந்தவாசல் என்ற இடத்தில் இறங்கினால் ஏழு எட்டு கிலோமீட்டர் கிழக்கே வந்தால் அங்கிருந்தும் அரை மணி நேரத்திற்கு ஒரு பேருந்து வசதி இருக்கிறது. அங்கிருந்தும் காமக்கூர் பாளையம் சந்திப்பில் இறங்கினால் வடக்கு திசையில் ஒரு அரை கிலோமீட்டர் வந்தால் இந்த ஆலயத்தை வழிபாடு செய்யலாம். இவ்வூரிலே பல சிவாலயங்கள், பல புராதன சிறப்புகள் அமைந்துள்ளது. இந்த மாரியம்மன் ஆலயம் சிவசக்தி வடிவமாக அமைந்துள்ள கருவறை. கீழே சிவலி சிவ வடிவம், மேலே அம்பாள் சிரசு. இது மிக சிறப்பான புராதனமான தற்போது சீரும் சிறப்புமாக திருப்பணிகள் நடைபெற்று தின பூசைகள், வழிபாடுகள், ஆடி மாத விழா, வெள்ளிக்கிழமை விழா, சோமவா பிற அனைத்து விசேஷங்களும் சிறப்பாக நடைபெறுகிறது. இங்கே குல குலதெய்வமாக வழிபடுகின்ற பல ஊர்களைச் சேர்ந்த சிவனடியார்கள், அம்பாள் பேர் விருப்பமுள்ள மெய்யன்பர்கள் மிக பெருவாரியான பொருளுதவி செய்து மிக சீரும் சிறப்புமாக இந்த ஆலயத்தை நிர்வகித்து வருகின்றனர். அதிலே மிக சிறப்பாக இந்த அம்மனை குலதெய்வமாக வழிபடுகின்ற கருணிக மரபினர் பல வெளியூர்களில் இருந்து வந்து இங்கே மிக சிறப்பான ஒரு திருப்பணியையும் செய்து வருகிறார்கள். இந்த ஆலயத்தின் வடக்கு உட்புறத்தில் வடக்கு திசையில் ஒரு மண்டபம் அமைக்கப்பெற்று வெளியூரிலிருந்து வருகின்ற அன்பர்கள் தங்குவதற்கும் ஊரில் நடைபெறுகின்ற சிற்சில சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த வேலையும் நிறைவடைகின்ற நிலையிலே உள்ளது. இதை மெய்யன்பர்கள் கேள்வியுற்று கண்ணுற்று இதை வழிபாடு செய்து இறைவியின் பேரருளுக்கு பாத்திரராகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். போதுமையா?
தெளிவா.
பேசுங்க சார்.
வணக்கம். என்னுடைய பெயர் ரவி. நான் கர்ணிகர் குலத்தை சார்ந்த இந்த கொட்டாவரத்து வாழி மாரியம்மனை குலதெய்வமாக கொண்ட குடும்பத்தை சார்ந்தவன். சமீப காலமாக ஏறக்குறைய ரெண்டாயிரத்து வருடத்திலிருந்து கோயில் நாளுக்கு நாள் முன்னேற்றமடைந்து இன்று மிகவும் முக்கிய ஒரு இடத்தில் உள்ளது. இதில் விசேஷம் என்னவென்றால், இந்த கிராமத்து மக்கள் இந்த கோயிலுக்கு அழகான ஒரு பெயரை சூட்டியுள்ளார்கள். அது என்னவென்றால் பணக்கார கோவில் என்று சொல்லுகிறார்கள். கேட்பதற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த கொரோனா காலத்தில் இந்த ஊரில் இந்த அம்மன் வந்து எல்லை தெய்வமாக இருந்து கொண்டு ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இந்த கிராமத்தில் நடைபெறவில்லை. இது கண்கூடாக பார்த்த ஒரு விஷயம். அதே போல இந்த வருடத்தில் திருமணம் ஆகாத நிறைய குடும்பங்கள் வேண்டின. அதில் மூன்று குடும்பங்கள் மிகவும் உருக்கமாக அம்மன் முன் மண்டியிட்டு அமர்ந்து, அம்மா தாயே, உன்னை விட்டால் எங்களுக்கு ஏது கதி, ஏதாவது ஒரு ரூபத்தில் எங்களுக்கு தடங்கள் வருகிறது, தள்ளி போகிறது என்று வேண்டி கண்ணெதிரில் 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 மூன்று திருமணங்கள் நிச்சயமாகி இன்று திருமணம் முடிந்து மணமக்கள் தம்பதி சமேதராக வந்து இந்த வழிபாடு செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள்.
வழிபாடு செய்தவர்
அதே போல மகப்பேறு இல்லாதவர்கள் அவர்களும் இங்கு வழிபாடு செய்து குழந்தை பேரும் இருக்கிறது. இதெல்லாம் சமீப காலத்தில் நடைபெற்ற மிகவும் கண்கூடான விஷயங்களாகும்.
கண்கூடான செய்தி.
இதை கேள்விப்படும் போது பார்க்கும்போது உண்மையிலேயே இவ்வளவு சக்தி வாய்ந்த அம்மனா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருகிறது. அம்மன் தன்னுடைய இன் புன்சிரிப்பால் இன்முகத்தால் நமக்கு ஆசியை வாரி வழங்கி கொண்டே இருக்கின்றார்கள். அதனால்தான் நேரம் காலம் எதுவும் இல்லாமல் தூரம் அதையும் பொருட்படுத்தாமல் அனைவரும் இங்கிருந்து வணங்கி செல்கின்றனர். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை அமெரிக்கா, யுஎஸ்ஏ, கனடா, லண்டன் போன்ற நாடுகளிலும் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அம்மன் அவ்வளவு தூரம் சிறப்பாக நம்முடைய குலத்து மக்களுக்கு சென்றடைகிறார்கள். ஆகவே இந்த அம்மனை மேலும் மேலும் மெருகூட்டி மேலும் மேலும் வழிபாடு செய்து மனமுருகி செய்தோம்னால் நிச்சயமாக அனைத்து பலன்களும் நமக்கு கிடைக்கும். படிக்கின்ற பிள்ளைகள் குறிப்பாக வாழ்க்கையில் படிப்பு தான் இன்று முக்கியம் என்று நினைக்கிறோம். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நிறைய வேண்டுதல் செய்து செய்தோமானால் அவர்கள் இன்னும் நூறு வருடங்கள் படித்து மேன்மேலும் முன்னேற்றம் அடைந்து அவர்களும் வளர்ந்து குடும்பத்தையும் வளர்வித்து கோவிலுக்கும் நிறைய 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 செய்வார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே நாம் சிறப்புடன் அம்மன் அருளை வேண்டி வணங்குவோம். இன்று ஆடிப்பூரம் மிகவும் சிறப்பாக ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கிறது. அம்மன் இன்று இந்த கிராமத்தில் உள்ள வீதிகளில் அவருக்கே உரிய சிம்ம வாகனத்தில் புன்சிரிப்போடு அமர்ந்து வீதி உலா அனைத்து தெருக்களிலும் அனைத்து வீதிகளும் உலா வந்து கடைசியாக கோயில் கோயிலை அடைந்து தன்னுடைய நிலையை அடைவார்கள்.
வீதி உலா.
அதன் பிறகு இன்று ஆடிப்பூரம் அம்மனுடைய நட்சத்திர நாள் என்பதால் அம்மனுக்கே உரிய வளையல்கள் அதெல்லாம் அலங்காரம் செய்துள்ளோம். வரும் பக்தர்களுக்கு அந்த வளையல்களை பிரசாதமாக அளித்து மகிழ்கிறோம். அவர்களும் அதை பெற்று செல்வார்கள் என்று நினைக்கிறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
வந்துச்சா?
இல்லை, ஆஃப் பண்ணு.
பேசுறீங்களா?
இன்னும் ஒரு செய்தி சொல்வீங்கன்னு பார்த்தா இப்போ தனி எப்படி பேசுறது? ஒன்றும் இல்லை. இறை வழிபாடு என்பது பக்தர்களின் வழிபாட்டினால்தான் மேலும் மேலும் விரிவடையுமே ஒழிய, இறை வழிபாடு என்பது இறைதான் அதனுடைய வெளிப்பாடு தன் வெளிப்பாடு தன்மை என்பது.
கொஞ்சம் மேலும் ஒரு செய்தி அப்படின்னு சொல்லுங்க. ஆன் பண்ணு
மேலும் ஒரு செய்தி என்னவென்றால், இறை வழிபாடு என்பது
முடிச்சிங்களா? இவர் பேசிட்டு இருக்கிறது.
சொல்லுங்க.
பேரொளியானது, பெருவெளியானது, அண்ட சராசரங்கள் அனைத்தையும் காத்து ரட்சிப்பது. அது கருவறையிலே நிரந்தரமாக பரிபூரணமாக ஓங்கி ஒளிர்வது. அதனுடைய வெளிப்பாடு தன்மை எவ்வாறு எனில், பக்தர்களின் ஆன்மீக வழிபாட்டால் தான் கருவறையில் உள்ள இறையருள் வெளிப்பட்டு அடியவர்களுக்கும் அன்பர்களுக்கும் அது மேலும் மேலும் சிறப்படைய செய்யும். எனவே இந்த இறை வழிபாட்டை வெளிக்கொண்டு கொணர்வது அன்பர்களின் வழிபாட்டினால்தான் முடியும். இது பல நூல்களும் பல அறிஞர்களும் பல இறை சிந்தனை உள்ளவர்களும் கூறிய செய்திகள். இதை வழிபாடு செய்வதன் மூலம் மேலும் மேலும் அம்பாளின் இறையருள் சக்தியை வெளிப்படுத்தி வழிபாடு செய்கின்ற அனைவரும் பேரருளுக்கு பாத்திர ஆவார்கள் என்பது திண்ணம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. போதுமையா?